வணக்கம் மக்களே, நான் பார்க்க போகிற வசனம் என்னன்னா 139ஆம் சங்கீதம் 17ஆம் வசனம். தேவனே, உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள், அவைகளின் தொகை எவ்வளவு அதிகம். அவருடைய ஆலோசனைகள் வந்து அவ்வளவு அருமையானவைகளாம். அவைகளோட தொகை, அதோட எண்ணிக்கையை வந்து எண்ணவே முடியாது, எவ்வளவு அதிகம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ஆலோசனை யார்கிட்ட கேட்குறோம்? நம்ம மனுஷங்கள்கிட்ட போய் கேட்குறோமா, இல்லை கடவுள்கிட்ட கேட்குறோமா? அவர்கிட்ட கேட்டோன்னா அவரோட ஆலோசனைகள் வந்து ஒவ்வொன்றும் அருமையானதாக இருக்குமா. நம்ம மனுஷன்கிட்ட போய் கேட்டோன்னா அவங்க என்ன ஆலோசனை காணுமோ நம்மளை மேலும் மேலும் குழப்பி தான் விடுவாங்களே தவிர நல்ல ஆலோசனை நமக்கு தரமாட்டாங்க, தர முடியாது அவங்களால, மனுஷர்களால். ஆனால் கடவுளுடைய ஆலோசனை வந்து அவ்வளவு அருமையாக இருக்குமா. அவர் நம்ம அவரே அண்டி கொண்டா எந்த விஷயமானாலும் நம்ம அவர்கிட்ட சொன்னோம்னா அவருடைய ஆலோசனைகள், அவர் வழி நடத்துதல் வந்து அவ்வளவு அருமையானதாக இருக்குமா. அடுத்த வசனத்தை பார்ப்போம். அவைகளை நான் எண்ண போனால் மணலை பார்க்கிலும் அதிகமாம். அதை நம்ம எண்ணவே முடியாது. அவ்வளவு மணல்ல எண்ண முடியுமா? மணலில் எத்தனை மணல் இருக்கு நம்ம எண்ண முடியுமா? அதான் அதுக்கு உதாரணமாக சொல்கிறாங்க. அவைகளை நான் எண்ண போனால் மணலை பார்க்கிலும் அதிகமாம். நான் விழிக்கும் போது இன்னும் உம்மண்டையிலே இருக்கிறேன். நம்ம அவரே அண்டி கொண்டோன்னா நம்மளோட ஆலோசனைகளை ஒவ்வொன்றும் அவ்வளவு அருமையாக இருக்குமா, அதை எண்ணவே முடியாதான். மணலை பார்க்கிலும் அது வந்து அதிகமாக இருக்குமா. ஸோ நம்ம ஆலோசனை யார்கிட்ட கேட்குறோன்னு நம்மளை நம்ம சோதிச்சு பார்த்துருப்போம். மனிதர்கள்ட்ட நம்ம ஆலோசனை கேட்டுட்டு இருந்தோம்னா அதை மாற்றி நம்ம கடவுள்கிட்ட கேட்டு பாருங்க. நீங்கள் கடவுள்கிட்ட கேட்டு பார்க்கும்போது அந்த ஆலோசனை ஒவ்வொன்றும் அதை தன்னால் ஆட்டோமேட்டிக்காக அது நம்ம வாழ்க்கையில் நடக்கும். நம்ம நினைச்ச காரியங்கள் ஒவ்வொன்றையும் அவர் நடத்தி காமிப்பார். நம்ம மனிதர்கள்ட்ட ஆலோசனை கேட்டுகிட்டே இருந்தோம்னா நம்மளோட காரியம் நிறைவேறவே வராது. அவர்கிட்ட ஆலோசனை கேட்க ஆரம்பிச்சோம்னா நம்ம ஒவ்வொரு காரியம் தன்னால் அவர் நடத்தி தருவார். அந்த அதிசயங்களை நீங்கள் பார்ப்பீங்க. அதான் அந்த வசனங்கள் நம்ம உணர்த்துது. இந்த வசனத்தை நம்ம உணர்ந்து அவர்கிட்ட நம்ம அவரே அண்டிக் கொள்வோம். அவரே அண்டிக் கொண்டு அவர்கிட்ட ஆலோசனை கேட்கும்போது நம்மளுக்கு அற்புதங்கள் பெரிதானவைகளாக இருக்கும்.